இதெல்லாம் வித்து கொடுக்குறீங்க.
நான் கேட்டது வெறும் 10 கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ.
தெரியாதான் நான் தெரியாதான் உங்களை கேட்குறேன்.
எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நான் எல்லாருக்குமே தெரியும் சார். இதெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இது ரிட்டர்ன் பண்ண முடியாது, நீங்கள் வேணா
நான் கேட்டது வெறும் 10 கிலோ பச்சரிசி. நான் கேட்டது வெறும் 10 கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ.
தெரியாதான் நான் தெரியாதான் உங்களை கேட்குறேன்.
என்ன கேட்காம பொருள் போட்டு தப்பு.
எல்லாமே முடிஞ்சிருச்சு.
நான் போலீஸை நான் கால் பண்றேன்.
என்ன கேட்குறேன்னா, கேட்காம எதுக்கு?
SMS வந்தா கூட இது அவங்களுக்கு கொடுக்குற இன்டிமேஷனா என்ன இருக்குங்கிறது.
சார், காலங்காலமாக அப்படிதான் சார் கொடுக்குறாங்க. காலங்காலமாக அப்படிதான் சார் கொடுக்குறாங்க.
நாலு பேர் இருந்தாங்களோ எல்லாரும் அடிச்சு பண்ணி கடையை மூடிட்டு போயிட்டாங்க அவங்க. இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறாங்க தெரிஞ்ச உடனே. அப்போ என்ன முறை கேட்கணும்? அப்போ இந்த பொருள் எல்லாம் எங்கே போகிறது? சட்டவிரோதமாக என்ன நடக்கிறது?
ரேஷன் கடையில் வாங்காத பொருளுக்கு SMS வந்ததால் கோபமடைந்த பயனாளி ஒருவர் ரேஷன் கடை ஊழியரை விளாசி உள்ள சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ரேஷன் கடையில் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றது. இந்த வீடியோ பதிவு மூலம் இதற்கு முடிவு கிடைக்குமா என்பதே பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் மாடம்பாக்கம் நியாய விலைக்கடைக்கு சென்ற ராமநாதன் 10 கிலோ பச்சரிசி, 1 கிலோ துவரம் பருப்பு கேட்டுள்ளார். அரிசி இலவசம் என்பதால் பருப்பிற்கு மட்டும் 30 ரூபாய் கொடுத்துள்ளார். ஆனால் சற்று நேரத்தில் அரிசி, பாமாயில், சீனி என 120 ரூபாய்க்கு ஆன மெசேஜ் வந்துள்ளது. இதனால் கோபமடைந்த ராமநாதன் பயணிகளுக்கு பொருட்கள் வழங்காமலே இப்படி SMS வந்தால் அந்த பொருட்களை பதுக்கி விற்கின்றீர்களா என்று அந்த நியாய விலைக்கடை பெண் ஊழியரை விளாசி உள்ளார். ஆனால் அந்த பெண் ஊழியர் இதெல்லாம் காலம் காலமாக நடந்து வருவது தான் என்று அசால்ட்டாக பதிலளித்துள்ளார். இதுகுறித்து மேலதிகாரிகளுக்கு புகார் அளித்தார். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதுதான் பயனாளி ராமநாதனின் மன வருத்தமாக உள்ளது என்று பூட்டிய ரேஷன் கடை முன்பு தர்ணாவில் ஈடுபட்டார். இதுகுறித்து ராமநாதன் முறைகேடாக திருடும் சீனி, அரிசி, பருப்பு, பாமாயில் எல்லாம் என்ன ஆகிறது? இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.